Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே ஹாப்பியாக வந்து பொங்கல்லாம் கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் வந்து பொங்கல் வந்து இங்கே கோவாவில் வந்து கொண்டாடியாச்சு. ரொம்ப சூப்பராக என்ஜாயபுளாக இருந்தது. சரி, ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு ரெண்டு யானை வந்து வாங்கினேன். இது என்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதோட ஃபுல் டிசைன்ஸ் எல்லாமே நான் வந்து லாங் விலாகில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக நான் வந்து இதை பற்றி நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நேற்று ஷாப்பிங் வந்து கோவா ஏரியா ஃபுல்லாகவுமே ஃபுல்லாக போயிட்டு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து இருந்தது. ரொம்ப கலைநயமான யானைங்க இது. பார்த்தீங்கன்னா இந்த அஷ்ட தேவதைகள்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இந்த அஷ்ட தேவதைகளை வச்சு அந்த உருவத்தை வச்சு தேவதைகளோட உருவத்தை வச்சே ஒரு யானை வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு யானையும் ஒரே மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு இந்த ரெண்டு யானை வாங்கியிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலைவாசலில் வைக்கிறதுக்காக ரெண்டு யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, எப்போதுமே நிலைவாசலில் யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ ஒரு பளிங்கில் ஒரு குட்டியாக ஒரு கருப்பாக ஒரு யானை வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையே நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா இது எங்கே வாங்குனீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த யானை பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கொஞ்சம் பெரிய யானையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யானையாலே வந்து அந்த யானை உருவத்திலேயே யானை மாதிரியே செஞ்சுருப்பாங்க. அப்படி ஒரு ரெண்டு யானை வாங்கியிருக்கேன். இதோட ஃபுல் உருவம் எல்லாமே வந்து நான் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக அழகாக எடுத்து உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக நைட்டு போய் ஷாப்பிங் பண்ணதுனால அந்த வெளிச்சத்தில் ஒரு அளவுக்கு தான் தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிலைவாசலுக்கும் நம்மளுடைய விநாயகர் பெருமானுக்கிட்ட முன்னாடி ஹாலில் ஒரு விநாயகர், பெரிய விநாயகர் வச்சுருக்கேன் இல்லையா, அங்கே வைக்கிறதுக்காக இந்த அழகான கலைநயமுள்ள இந்த யானை வாங்கியிருக்கிறேன். அப்புறம் ஒரு இந்த ஆஷ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து நாலு பக்கமும் யானை இருக்கும், குட்டி குட்டி யானையாக இருக்கும். இது வந்து நம்ம சாம்பிராணி போடுறதுக்காக வாங்கியிருக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருந்துச்சா, சரி பார்க்குறக்கே ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப வந்து துளி துளி டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதோட வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக நான் வந்து விளக்கமாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது என்ன ரேட்டு, இது என்ன மெட்டீரியல், இது எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போது இந்த யானை அந்த சிலைகள்லாம் இருக்குது இல்லையா, இந்த யானை பார்த்தீங்கன்னா ஒரு யானையே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குது. அவ்வளோ வெயிட்டு, ரொம்ப ரொம்ப வெயிட்டு. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக நம்ம நினச்சது மாதிரியே ஒரு யானை கிடச்சிது. வாங்கியாச்சு. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அதை பற்றியே ஒரு விலாக் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சி தான் அந்த யானை வாங்கினேன். ஏன்னா இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. யானை வந்து யானை உருவம் மாதிரியே தானே இருக்கும். இதில் வந்து அந்த தேவதைகளுடைய உருவத்தை வச்சு அவங்களுடைய கால் கை அந்த உருவங்களை வச்சே வந்து அழகாக யானை மாதிரியே வந்து வடிவமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விலாகில் நம்ம பார்ப்போம். எல்லாருமே வந்து சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் இருங்க. நிறைய பேர் வந்து அக்கா ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நானும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதே போல் நீங்கள் சொன்னது மாதிரியே நம்மளுடைய வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நம்மளுடைய கோலத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நம்மளுடைய பூஜை அறையை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களோட விநாயகர் பெருமானை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் நானும் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன். நாளைக்கு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் நாளானையிலேருந்து, அதாவது சண்டேலேருந்து நம்மளுடைய விலாக் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.